பக்கம் 83-95. ஆ. ஒப்பீட்டு மதிப்பின் அளவு வழி நிர்ணயிப்பு. எதன் மதிப்பை நாம் தெரிவிக்க விரும்புகிறோமோ அந்த சரக்கு ஒவ்வொன்றும் 15 மூட்டை தானியம் அல்லது 100 ராத்தல் காப்பி என்பது போல குறிப்பிட்ட அளவிலான பயனுள்ள பொருளாகும். எந்த சரக்கின் குறிப்பிட்ட அளவிலும் மனித உழைப்பின் திட்டமான அளவு அடங்கியுள்ளது. எனவே மதிப்பு வடிவம் தெரிவிக்க வேண்டியது பொதுவாக மதிப்பை மட்டுமல்ல, திட்டமான அளவிலுள்ள மதிப்பையும் ஆகும். எனவே சரக்கு பி உடனான சரக்கு ஏயின் மதிப்புறவில் சட்டையுடனான துணியின் மதிப்புறவில் சட்டையானது பொதுவாக மதிப்பு என்ற விதத்தில் பண்பில் துணிக்கு சமமானதாக்கப்படுவது மட்டுமல்லாமல் சட்டையின் திட்டமான அளவு, அதாவது ஒரு சட்டை துணியின் திட்டமான அளவிற்கு, அதாவது 20 கஜம் அளவிற்கு சமதையும் ஆக்கப்படுகிறது. 20 கஜம் துணி ஈக்குவல் டு ஒரு சட்டை அல்லது 20 கஜம் துணியின் பெருமானம் ஒரு சட்டை என்ற சமன்பாடானது ஒரே அளவிலான மதிப்பு சாரம், அதாவது இறுகிய உழைப்பு இரண்டிலுமே உருக்கொண்டுள்ளது என்பதை ஒரே அளவிலான உழைப்பு நேரத்திற்குரிய ஒரே அளவிலான உழைப்பு ஒவ்வொன்றுக்கும் செலவாகி இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. ஆனால் 20 கஜம் துணி அல்லது ஒரு சட்டையின் உற்பத்திக்கு அவசியமான உழைப்பு நேரம் நெசவு அல்லது தையலின் உற்பத்தி திறனிலான ஒவ்வொரு மாற்றத்துக்கு மேற்ப வேறுபடுகிறது. ஒப்பீட்டு மதிப்பு தெரிவிப்பின் அளவு வழிப்பட்ட அம்சத்தின் மீது இதுபோன்ற மாற்றங்களின் தாக்கத்தை நாம் இப்போது பரிசீலிக்க வேண்டியுள்ளது. 1. சட்டையின் மதிப்பு மாறாதிருக்க துணியின் மதிப்பு மாறுபடுவதாக கொள்வோம். வெண்சணல் உற்பத்தி விளையும் நிலம் சத்திழந்ததின் விளைவாக துணியின் உற்பத்திக்கு அவசியமான உழைப்பு நேரம் இரட்டிப்பதாக கொண்டால் துணியின் மதிப்பும் இரட்டிக்கும். 20 கஜம் துணியில் உருக்கொண்ட உழைப்பு நேரத்தில் சரிபாதியே இப்போது ஒரு சட்டையில் அடங்கியுள்ளது என்பதால் 20 கஜம் துணி ஈக்குவல் டு 2 சட்டை என்ற சமன்பாடு நமக்கு கிடைக்க வேண்டும். மறுபுறம் மேம்பாடுற்ற தறிகளின் விளைவாக இந்த உழைப்பு நேரம் சரிபாதியாய் குறைக்கப்படுவதாக கொண்டால் துணியின் மதிப்பு சரிபாதியாய் குறைய வேண்டும். ஆதலால் 20 கஜம் துணி ஈக்குவல் டு அரை சட்டை என்ற சமன்பாட்டை நாம் பெற வேண்டும். சரக்கு பியின் மதிப்பு மாறாதிருப்பதாக கொண்டால் சரக்கு ஏயின் ஒப்பீட்டு மதிப்பு, அதாவது சரக்கு பியின் வாயிலாக தெரிவிக்கப்படும் அதன் மதிப்பு ஏயின் மதிப்புக்கு நேர் விகிதத்தில் உயரவோ குறையவோ செய்கிறது. 2. சட்டையின் மதிப்பு மாறுபடும் அதே போதில் துணியின் மதிப்பு மாறாதிருப்பதாக கொள்வோம். இந்நிலையில் உதாரணமாய் கம்பளி உற்பத்தி சரிவுற்ற காரணத்தால் ஒரு சட்டையின் உற்பத்திக்கு அவசியமான உழைப்பு நேரம் ரெட்டித்தால் 20 கஜம் துணி ஈக்குவல் டு ஒரு சட்டை என்பதற்கு பதில் 20 கஜம் துணி ஈக்குவல் டு அரை சட்டை என்பது நமக்கு கிடைக்கிறது. மறுபுறம் சட்டையின் மதிப்பு சரிபாதியாக குறையுமானால் 20 கஜம் துணி ஈக்குவல் டு 2 சட்டை.
எனவே சரக்கு ஏயின் மதிப்பு மாறாதிருந்தால் சரக்கு பியின் வாயிலாக தெரிவிக்கப்படும் அதன் ஒப்பீட்டு மதிப்பு பியின் மதிப்புக்கு நேர் விகிதத்தில் உயரவோ குறையவோ செய்கிறது. ஒன்னிலும் இரண்டிலும் வருகிற வேறுபட்ட உதாரணங்களை ஒப்பு நோக்கினால் ஒப்பீட்டு மதிப்பின் பருமனிலான ஒரே மாற்றம் முற்றிலும் எதிரெதிரான காரணங்களால் ஏற்படலாம் என்பதை பார்க்கிறோம். இவ்வாறாக துணியின் மதிப்பு இரட்டித்திருக்கிறது என்பதாலோ அல்லது சட்டையின் மதிப்பு சரிபாதியாக வீழ்ந்திருக்கிறது என்பதாலோ 20 கஜம் துணி ஈக்குவல் டு ஒரு சட்டை என்ற சமன்பாடு 20 கஜம் துணி ஈக்குவல் டு 2 சட்டை என்றாகி விடுகிறது. துணியின் மதிப்பு சரிபாதியாக வீழ்ந்திருக்கிறது என்பதாலோ அல்லது சட்டையின் மதிப்பு இரட்டித்திருக்கிறது என்பதாலோ 20 கஜம் துணி ஈக்குவல் டு அரை சட்டை என்றாகி விடுகிறது. 3. துணி, சட்டை இவை ஒவ்வொன்றின் உற்பத்திக்கும் அவசியமான உழைப்பு நேர அளவுகள் ஒரே திசையிலும் ஒரே விகிதத்திலும் ஏக காலத்தில் மாறுபடுவதாக கொள்வோம். இந்நிலையில் அவற்றின் மதிப்புகள் எவ்வளவுதான் மாறியிருந்தாலும் 20 கஜம் துணி ஒரு சட்டைக்கு சமம் என்னும் நிலையே தொடர்கிறது. மதிப்பு மாறாதிருக்கும் மூன்றாவது சரக்குடன் அவை ஒப்பு நோக்கப்பட்டதுமே அவற்றின் மதிப்பிலான மாற்றம் தெரிய வருகிறது. எல்லா சரக்குகளின் மதிப்புகளும் ஏக காலத்திலும் ஒரே விகிதத்திலும் ஏறினாலோ இறங்கினாலோ அவற்றின் ஒப்பீட்டு மதிப்புகள் மாற்றம் அடைவதில்லை. குறிப்பிட்ட நேரத்தில் உற்பத்தி செய்யப்படும் சரக்குகளின் அளவு குறைவது அல்லது அதிகமாவதிலிருந்தே அவற்றின் உண்மையான மதிப்பு மாற்றம் தென்படும். 4. முறையே துணி, சட்டை இவற்றின் உற்பத்திக்கு அவசியமான உழைப்பு நேரமும் ஆகவே இந்த சரக்குகளின் மதிப்பும் ஒரே திசையில் ஆனால் சமமற்ற விகிதங்களில் அல்லது எதிர் திசைகளில் அல்லது பிற வழிகளில் ஏக காலத்தில் மாறுபடலாம். சாத்தியமான இந்த வெவ்வேறு மாறுபாடுகள் எல்லாம் ஒரு சரக்கினது ஒப்பீட்டு மதிப்பின் மீது ஏற்படுத்தும் விளைவை 1, 2, 3 ஆகியவற்றின் முடிவுகளிலிருந்து ஊகிக்கலாம். இவ்வாறாக மதிப்பின் பருமனில் ஏற்படும் உண்மையான மாற்றங்கள் அவற்றின் ஒப்பீட்டு தெரிவிப்பில், அதாவது ஒப்பீட்டு மதிப்பின் பருமனை தெரிவிக்கின்ற சமன்பாட்டில் ஐயத்துக்கிடமின்றியோ பரிபூர்ணமாகவோ பிரதிபலிப்பதில்லை. ஒரு சரக்கின் மதிப்பு மாறாதிருந்தாலும் அதன் ஒப்பீட்டு மதிப்பு மாறலாம். மதிப்பு மாறினாலும் ஒப்பீட்டு மதிப்பு மாறாதிருக்கலாம். இறுதியாக மதிப்பின் பருமனிலும் அதன் ஒப்பீட்டு தெரிவிப்பின் பருமனிலுமான ஏககாலத்திய மாற்றங்கள் அளவில் கட்டாயம் ஒத்திருக்க வேண்டும் என்பதில்லை. 3. மதிப்பின் சமதை வடிவம். சரக்கு ஏ, அதாவது துணி, தனது மதிப்பை வேறு வகையைச் சேர்ந்த ஒரு சரக்கின், அதாவது சட்டையின் பயன் மதிப்பின் வாயிலாக தெரிவிப்பதன் மூலம் அதே நேரத்தில் ஒரு பிரத்யேகமான மதிப்பு வடிவத்தை, அதாவது சமதையின் வடிவத்தை பின் சொன்ன சரக்கின் மீது பதிக்கிறது என்று பார்த்தோம். சட்டை தன் தசையுருவத்திலிருந்து வேறான மதிப்புருவத்தை மேற்கொள்ளாமலே துணிக்கு சமன் செய்யப்படுகிறது என்ற உண்மையால் துணி என்னும் சரக்கு மதிப்புடையதாய் இருக்கும் அதன் பண்பை வெளிப்படுத்துகிறது. எனவே பின் சொன்ன சரக்கு மதிப்புடையதாகும் என்ற உண்மை சட்டை அதனுடன் நேரடியாக பரிவர்த்தனை செய்து கொள்ளத்தக்கது என்று கூறுவதை கொண்டு தெரிவிக்கப்படுகிறது. எனவே ஒரு சரக்கு சமதை வடிவத்தில் இருக்கிறது என்று கூறும்போது அது ஏனைய சரக்குகளுடன் நேரடியாக பரிவர்த்தனை செய்து கொள்ளத்தக்கது என்ற உண்மையை தெரிவிக்கிறோம். சட்டை போன்ற ஒரு சரக்கு துணி போன்ற இன்னொரு சரக்கின் சமதையாக பயன்படும் போதும் இதன் விளைவாக துணியுடன் நேரடியாக பரிவர்த்தனை செய்து கொள்ளத்தக்கது என்ற விசேஷ குணத்தை சட்டை பெறும்போதும் இவ்விரண்டும் எவ்விகிதத்தில் பரிவர்த்தனை செய்து கொள்ளத்தக்கவையாய் இருக்கின்றன என்று நமக்கு உடனே தெரிந்து விடுவதில்லை. துணியின் மதிப்பு அதன் பருமனில் குறிப்பிட்டதாய் இருக்க அந்த விகிதம் சட்டையின் மதிப்பை பொறுத்ததாய் இருக்கிறது. சட்டை சமதையாகவும் துணி ஒப்பீட்டு மதிப்பாகவும் பயன்பட்டாலும் சரி, அல்லது துணி சமதையாகவும் சட்டை ஒப்பீட்டு மதிப்பாகவும் பயன்பட்டாலும் சரி, சட்டையினது மதிப்பின் பருமன் அதன் மதிப்பு வடிவத்தை சாராமல் அதன் உற்பத்திக்கு அவசியமான உழைப்பு நேரத்தால் நிர்ணயிக்கப்படுகிறது. ஆனால் மதிப்பு சமன்பாட்டில் சட்டை சமதையின் நிலையை மேற்கொள்ளும் போதெல்லாம் அதன் மதிப்பு அளவு வழிபட்ட தெரிவிப்பு எதையும் பெறுவதில்லை. மாறாக சரக்காகிய சட்டை இப்போது ஏதோ ஒரு பண்டத்தின் திட்டமான அளவாகவே குறிக்கப்படுகிறது. உதாரணமாக 40 கஜம் துணியின் பெருமானம் என்ன? 2 சட்டை. சரக்காகிய சட்டை இங்கே சமதையின் பாத்திரத்தை வகிக்கிறது என்பதால் பயன் மதிப்பான சட்டை துணிக்கு எதிரிடையாக மதிப்பின் உருவாக இடம்பெறுகிறது என்பதால் சட்டைகளின் திட்டமான எண்ணிக்கை துணியிலுள்ள மதிப்பின் திட்டமான அளவை தெரிவிக்க போதுமானது. எனவே 40 கஜம் துணியினது மதிப்பின் அளவை இரு சட்டைகள் தெரிவிக்கலாம். ஆனால் அவை தமது சொந்த மதிப்பின் அளவை ஒருபோதும் தெரிவிக்க முடியாது. இந்த உண்மையை, அதாவது மதிப்பு சமன்பாட்டில் சமதையானது ஏதோ ஒரு பண்டத்தின் ஏதோ ஒரு பயன் மதிப்பின் அளவாக மட்டுமே பிரத்யேகமாக குதிக்கப்படுகிறது என்ற உண்மையை மேம்போக்காக நோக்கியதானது பெய்லியை, அதாவது அவருக்கு முன்னாலும் பின்னாலும் அந்த மற்றும் பலரையும் போலவே மதிப்பு தெரிவிப்பில் ஓர் அளவு வழிபட்ட உறவை மட்டுமே பார்க்கிற நிலைக்கு தவறாக இட்டு சென்றுள்ளது. உண்மை என்னவென்றால், ஒரு சரக்கு சமதையாக செயல்படும் போது அதன் மதிப்பின் அளவு வழிபட்ட நிர்ணயிப்பு எதுவும் தெரிவிக்கப்படுவதில்லை. சமதையின் வடிவத்தை பரிசீலிக்கையில் நமக்கு பளிச்சென தெரிகிற முதல் விசேஷ குணம் இதுவே. பயன் மதிப்பு தன் எதிர்கூறாகிய மதிப்பின் காண்பிப்பு வடிவமாகிறது, புலப்பாட்டு வடிவமாகிறது. சரக்கின் தசையுருவம் அதன் மதிப்புருவம் ஆகிறது. ஆனால் இந்த மாறாட்டம் பி என்ற ஏதேனும் ஒரு சரக்கு தொடர்பாய் நிலவுவது அச்சரக்குடன் ஏ என்ற வேறொரு சரக்கு மதிப்புறவு கொள்ளும்போதுதான் என்பதும், அப்போதும் இம்மதிப்புறவின் எல்லைகளுக்குட்பட்டே என்பதும் கவனத்துக்குரியது. எந்த சரக்கும் தனக்குத்தானே சமதையுறவில் நிற்கவும் இவ்வாறு தன் சொந்த தசையுருவத்தை தன் சொந்த மதிப்பின் தெரிவிப்பாக மாற்றிக்கொள்ளவும் முடியாது என்பதால் ஒவ்வொரு சரக்கும் தன் சமதையாக வேறொரு சரக்கை தேர்ந்தெடுத்துக் கொள்வது அவசியமாகிறது. அந்த வேறொரு சரக்கின் பயன் மதிப்பை, அதாவது தசையுருவத்தை தன் சொந்த மதிப்புருவமாக அது ஏற்றுக்கொள்வதும் அவசியமாகிறது. பொருட்கூறுகள் என்ற விதத்தில், பயன் மதிப்புகள் என்ற விதத்தில் சரக்குகளுக்கு நாம் பிரயோகிக்கிற அளவைகளில் ஒன்று இதனை எடுத்துக்காட்ட பயன்படும். ஒரு வெள்ளக்கட்டி பொருளுருவாக இருப்பதால் கனமாக உள்ளது. எனவே எடையை பெற்றுள்ளது. ஆனால் இந்த எடையை பார்க்கவோ தொடவோ முடியாது. முன்கூட்டியே எடை நிர்ணயிக்கப்பட்டுள்ள பல்வேறு இரும்பு துண்டுகளை எடுத்துக்கொள்கிறோம். இரும்பும் இரும்பு என்ற விதத்தில் எடையின் புலப்பாட்டு வடிவமாகி விடாது. இவ்வகையில் அதுவும் வெள்ளக்கட்டியும் ஒன்றே. இருப்பினும் வெள்ளக்கட்டி இவ்வளவு எடையுள்ளது என்பதை தெரிவிக்கும் பொருட்டு நாம் அதனை இரும்புடன் எடையுறவு கொள்ளச் செய்கிறோம். இந்த உறவில் இரும்பு எடையன்றி வேறெதையும் குறிக்காத வேலையை செய்கிறது. எனவே இரும்பின் குறிப்பிட்ட அளவு வெள்ளத்தின் எடையளவாக பயன்படுகிறது. வெள்ளக்கட்டியுடனான உறவில் அது உருக்கொண்ட எடையை எடையின் தெரிவிப்பு வடிவத்தை குறிக்கிறது. வெள்ளம் அல்லது எடை நிர்ணயிக்கப்பட வேண்டிய வேறு பொருளுரு எதுவும் இரும்புடன் கொள்கிற இந்த உறவுக்குட்பட்டே இரும்பு இந்த பாத்திரத்தை வகிக்கிறது. அவை இரண்டுமே கனமாக இல்லை என்றால் அவை இவ்விதம் உறவு கொள்ள முடியாது. எனவே ஒன்றுக்கொன்று எடை தெரிவிப்பாக பயன்பட முடியாது. நாம் அவற்றை தராசு தட்டுகளில் போடும்போது எடை என்ற விதத்தில் அவை இரண்டும் ஒன்றே என்பதையும், எனவே சரியான விகிதத்தில் எடுத்துக்கொள்ளும் போது அவை ஒரே எடையையே பெற்றுள்ளன என்பதையும் யதார்த்தத்தில் பார்க்கிறோம். இரும்பெனும் பொருள் எடையின் அளவை என்ற விதத்தில் வெள்ளக்கட்டியுடனான உறவில் எடையை மட்டுமே குறிப்பது போலவே நமது மதிப்பு தெரிவிப்பில் பொருட்கூறாகிய சட்டை துணியுடனான மதிப்பை மட்டுமே குறிக்கிறது. ஆயினும் ஒப்புவமை இத்தோடு முடிந்து விடுகிறது. வெள்ளக்கட்டியின் எடை தெரிவிப்பில் இரும்பானது இரு உருக்களுக்குமே பொதுவானதோர் இயற்கை குணத்தை, அதாவது அவற்றின் எடையை குறிக்கிறது. ஆனால் சட்டையோ துணியின் மதிப்பு தெரிவிப்பில் இரண்டினுடையவும் இயற்கை அல்லாத ஒரு குணத்தை, முற்றிலும் சமூகத்தன்மை வாய்ந்த ஒன்றை, அதாவது அவற்றின் மதிப்பை குறிக்கிறது. ஒரு சரக்கின், உதாரணமாய் துணியின் ஒப்பீட்டு மதிப்பு வடிவம் அந்த சரக்கின் மதிப்பை அச்சரக்கின் பொருளுருவிலிருந்தும் குணங்களிலிருந்தும் அறவே வேறுபட்ட ஒன்றாக, எடுத்துக்காட்டாக சட்டையை போல் இருப்பதாக தெரிவிக்கிறது என்பதால் அதன் அடிமட்டத்தில் ஏதோ சமூக உறவு பொதிந்திருப்பதை இந்த தெரிவிப்பே காட்டுகிறது என்று பார்க்கிறோம். சமதை வடிவம் தொடர்பாக இது நேர்மாறாகும். இவ்வடிவத்தின் சாராம்சமே என்னவென்றால், சரக்காகிய பொருள், அதாவது சட்டை, அது உள்ள நிலையிலேயே மதிப்பை தெரிவிக்கிறது. இயற்கையே மதிப்பின் வடிவத்தை அதற்கு அருளியுள்ளது என்பதே சட்டையானது துணிக்கான சமதையின் நிலையில் இருக்கும் மதிப்புறவு நீடிக்கும் வரைதான் இது பொருந்தும் என்பதில் ஐயமில்லை. ஆயினும் ஒரு பொருளின் குணங்கள் மற்ற பொருட்களுடன் அது கொள்ளும் உறவுகளின் விளைவல்ல. இப்படிப்பட்ட உறவுகளில் அக்குணங்கள் தம்மை காண்பித்துக் கொள்ள மட்டுமே செய்கின்றன என்பதால் கனமாய் இருத்தல் என்ற குணத்தை அல்லது நம்மை கதகதப்பாக வைத்துக் கொள்கிற சக்தியை சட்டைக்கு இயற்கை அருளியிருப்பது போலவே அதன் சமதை வடிவத்தையும் நேரடியாக பரிவர்த்தனை செய்து கொள்ளத்தக்கதாக இருக்கிற அதன் குணத்தையும் இயற்கை அருளியிருப்பதாக தோன்றுகிறது. சமதை வடிவத்தின் புரியா புதிரான தன்மை இதிலிருந்து பிறப்பதே. இவ்வடிவம் முழு அளவில் வளர்ச்சியடைந்து பணத்தின் உருவில் முதலாளித்துவ அரசியல் பொருளாதார அறிஞரை எதிர்நோக்கும் வரை அவரது கவனத்திலிருந்து திருப்பி விடுகிறது. பின் அவர் தங்கம் வெள்ளியின் இடத்துக்கு அவ்வளவாய் மினுமினுக்காத சரக்குகளை கொணர்வதன் மூலமும் ஏதேனும் ஒரு காலத்தில் சமதையின் பாத்திரத்தை வகித்திருக்கும் சாத்தியமான சரக்குகள் அனைத்தின் பட்டியலை என்றும் குன்றா மனநிறைவுடன் ஒப்பிப்பதன் மூலமும் தங்கம் வெள்ளியின் மாயத்தன்மையை விளக்கி தீர்க்க முனைகிறார். 20 கஜம் துணி ஈக்குவல் டு ஒரு சட்டை என்பது போன்ற சாமானிய மதிப்பு தெரிவிப்பு சமதை வடிவத்தின் புதிரை முன்பே நமது தீர்வுக்காக முன்வைத்தது என்பது அவருக்கு புலப்படுவதே இல்லை. சமதையாக பயன்படுகிற சரக்கின் தசையுரு ஸ்தூலமற்ற மனித உழைப்பின் பொருள் வடிவாக்கமாக இடம்பெறுகிறது. அதே நேரத்தில் குறிப்பிட்ட பயனுள்ள ஸ்தூலமான உழைப்பின் உற்பத்தி பொருளாகவும் உள்ளது. எனவே இந்த ஸ்தூலமான உழைப்பு ஸ்தூலமற்ற மனித உழைப்பை தெரிவிப்பதற்கான ஊடகமாகிறது. ஒரு புறம் சட்டை ஸ்தூலமற்ற மனித உழைப்பின் உருவாகவே இடம்பெறுகிறது என்றால், அப்படியே மறுபுறம் அதில் உள்ளபடியே உருக்கொண்டுள்ள தையல் அந்த ஸ்தூலமற்ற மனித உழைப்பு ஈடேற்றம் பெற்றுள்ள வடிவமாகவே கணக்கிடப்படுகிறது. துணியின் மதிப்பு தெரிவிப்பில் தையலின் பயன்பாடு அடங்கியிருப்பது உடைகள் தயாரிப்பதில் அன்று, மதிப்பு என்று, எனவே உழைப்பின் இருகல் என்று. ஆனால் துணியின் மதிப்பில் ஈடேற்றம் பெற்ற உழைப்பிலிருந்து வேறுபடுத்த முடியாத உழைப்பின் இருகல் என்று உடனே ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு பொருளை தயாரிப்பதிலேயே அப்பயன்பாடு அடங்கியுள்ளது. மதிப்பின் இத்தகையதொரு கண்ணாடியாக செயல்பட வேண்டுமானால் தையல் உழைப்பு பொதுவான மனித உழைப்பாயிருக்கும் தனது ஸ்தூலமற்ற பண்பை அல்லாமல் வேறு எதையும் பிரதிபலிக்கலாகாது. தையலிலும் அதேபோல் நெசவிலும் மனித உழைப்பு சக்தி செலவிடப்படுகிறது. எனவே இரண்டுமே மனித உழைப்பாக இருத்தல் என்ற பொதுவான குணத்தை பெற்றுள்ளன. எனவே மதிப்பின் உற்பத்தி போன்ற குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் இந்த அம்சத்தில் மட்டுமே அவற்றை நோக்க வேண்டி இருக்கலாம். இதில் மர்மம் ஒன்றுமில்லை. ஆனால் மதிப்பு தெரிவிப்பில் ஒரு தலைகீழ் மாற்றம் ஏற்படுகிறது. எடுத்துக்காட்டாக நெசவானது துணியின் மதிப்பை படைப்பது. அப்படி அது நெசவாக இருத்தலின் பயனாய் அன்று, மனித உழைப்பாக இருத்தல் என்ற அதன் பொது குணத்தின் காரணத்தாலேயே. இந்த உண்மையை தெரிவிப்பது எப்படி? நெசவினது உழைப்பின் பொருளின் சமதையை உற்பத்தி செய்கிற ஸ்தூலமான உழைப்பின் அந்த மற்றொரு குறிப்பான வடிவத்தை, அதாவது இந்த உதாரணத்தில் தையலை, நெசவுக்கெதிராக நிறுத்துவதன் மூலமே. சட்டை அதன் தசையுருவில் மதிப்பின் நேரடி தெரிவிப்பானது எப்படியோ அதேபோல் உழைப்பின் ஸ்தூலமானதொரு வடிவமாகிய தையலும் இப்போது பொதுவான மனித உழைப்பின் நேரடியான கண்கூடான உருவாக தோன்றுகிறது. எனவே ஸ்தூலமான உழைப்பு அதன் எதிர்கூறாகிய ஸ்தூலமற்ற மனித உழைப்பின் புலப்பாட்டு வடிவமாகிறது என்பது சமதை வடிவத்தின் இரண்டாவது விசேஷ குணமாகும். ஆனால் இந்த ஸ்தூலமான உழைப்பு நமது உதாரணத்தில் தையல் வேறுபாடற்ற மனித உழைப்பாக குறிக்கப்படுகிறது. அதனுடன் நேரடியாக ஒன்றென காணப்படுகிறது என்பதால் உழைப்பின் வேறெந்த வகையுடனும் எனவே துணியில் உருக்குண்டுள்ள உழைப்புடனும் முழுதொத்ததாக அது இடம்பெறுகிறது. சரக்கு உற்பத்தி செய்கிற மற்றெல்லா உழைப்பையும் போலவே அது தனி ஆட்களின் உழைப்பே என்ற போதிலும் அதே நேரத்தில் நேரடியாக சமூகத்தன்மை வாய்ந்த உழைப்பாகவும் குறிக்கப்பெறுகிறது. ஏனைய சரக்குகளுடன் நேரடியாக பரிவர்த்தனை செய்து கொள்ளத்தக்க ஓர் உற்பத்தி பொருளில் அது முடிவதன் காரணம் இதுவே. அப்படியானால் சமதை வடிவத்தின் மூன்றாவது விசேஷ குணத்தை, அதாவது தனி ஆட்களின் உழைப்பு வடிவத்தில் நேரடியாக சமூகத்தன்மையுள்ள உழைப்பென்னும் அதன் எதிர்கூறின் வடிவத்தை மேற்கொள்கிறது என்பதை பார்க்கிறோம். எத்தனையோ வடிவங்களை சிந்தனை, சமுதாயம் அல்லது இயற்கை இவற்றின் எவ்வடிவத்தையும் அவற்றோடு கூட மதிப்பின் வடிவத்தையும் முதன் முதல் பகுத்தாய்ந்த மாபெரும் சிந்தனையாளரிடம் செல்வோமானால் சமதை வடிவத்தின் பின்னிரு விசேஷ குணங்களும் இன்னும் நன்றாக புரியும். அரிஸ்டாட்டிலை சொல்கிறேன். முதலாவதாக சரக்குகளின் பண வடிவம் என்பது சாமானிய மதிப்பு வடிவத்தின், அதாவது ஒரு சரக்கின் மதிப்பை இஷ்டம்போல் எடுத்துக்கொண்ட வேறொரு சரக்கின் வாயிலாக தெரிவிப்பதன் உயர்நிலை வளர்ச்சியே என்பதை அவர் தெளிவாக சொல்கிறார். ஏனெனில் அவர் கூறுகிறார், 5 படுக்கை ஈக்குவல் டு ஒரு வீடு என்பதை 5 படுக்கை ஈக்குவல் டு இவ்வளவு பணம் என்பதிலிருந்து வேறுபடுத்துவதற்கில்லை. மேலும் பண்பு வழியில் படுக்கைக்கு சமமானதாக்கப்பட வேண்டும் என்பதை இந்த தெரிவிப்புக்கு வழி செய்கிற மதிப்புறவு அவசியமாக்குகிறது என்றும், இப்படி சமமானதாக்காமல் தெளிவாக வெவ்வேறான இந்த இரண்டையும் பொது அளவுடைய கணியங்களாக ஒன்றோடொன்று ஒப்பிட முடியாது என்றும் அவர் பார்க்கிறார். அவர் கூறுகிறார், சமத்துவம் இல்லாமல் பரிவர்த்தனையும் பொது வளவுடைமை இல்லாமல் சமத்துவமும் ஏற்பட முடியாது. ஆயினும் இத்தோடு அவர் நின்று விடுகிறார். மதிப்பின் வடிவத்தை மேலும் பகுத்தாய்வதை கைவிட்டு விடுகிறார். ஆயினும் இதுபோன்ற ஒரே மாதிரி இல்லாத பொருட்கள் பொது வளவுடையனவாய், அதாவது பண்பு வழியில் சமமானவையாய் இருத்தல் யதார்த்தத்தில் சாத்தியம் அன்று. இப்படி சமமாக்குவது அவற்றின் யதார்த்தமான இயல்புக்கு அந்நியமானதாகவே, ஆதலால் நடைமுறை காரியங்களுக்கான ஒரு தற்காலிக ஏற்பாடாகவே இருக்க முடியும். எனவே எனவே தாம் மேலும் பகுத்தாய்வதற்கு தடையாயிருந்தது எது என்பதை அரிஸ்டாட்டிலே நமக்கு சொல்கிறார். மதிப்பு என்னும் கருத்தமைவு எதுவும் இல்லாமற் போனதே அத்தடை. படுக்கைகளின் மதிப்பை வீடு தெரிவிப்பதற்கு இடம் கொடுக்கிற அந்த சமமான ஒன்று, அந்த பொதுவான சாரம் எது? உண்மையில் இப்படி ஒன்று இருக்க முடியாது என்கிறார் அரிஸ்டாட்டில். ஏன் முடியாது? வீட்டை படுக்கைகளுடன் ஒப்பிடும் இடத்து படுக்கைகள் வீடு இரண்டிலுமே யதார்த்தத்தில் சமமாக இருப்பதை வீடு குறிக்கிறது என்ற அளவில் அவற்றுக்கு சமமான ஏதோ ஒன்றை அது குறிக்கவே செய்கிறது. அதுதான் மனித உழைப்பு. ஆயினும் சரக்குகளுக்கு மதிப்பை உரித்தாக்குவது சமமான மனித உழைப்பாக, ஆதலால் சம பண்புடைய உழைப்பாக, உழைப்பு அனைத்தையும் தெரிவிக்கிற ஒரே முறைதான் என்பதை பார்க்க விடாமல் அரிஸ்டாட்டிலை ஒரு முக்கிய நிலைமை தடுத்துவிட்டது. கிரேக்க சமுதாயம் அடிமை முறையை அடிப்படையாக கொண்டிருந்தது. எனவே மனிதர்களின் சமத்துவமின்மையையும் அவர்களது உழைப்பு சக்திகளின் சமத்துவமின்மையையும் தன் இயற்கை அடிப்படையாக கொண்டிருந்தது. மதிப்பு தெரிவிப்பின் ரகசியத்தை, அதாவது எல்லா உழைப்பு வகைகளும் அவை பொதுவான மனித உழைப்பாக இருக்கின்ற காரணத்தாலும் இருக்கின்ற அளவிலும் சமமானவை, சமதையானவை என்ற ரகசியத்தை மனித சமத்துவம் என்ற கருத்து கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை போல் நிலைத்து விடாத வரை வெளிப்படுத்த முடியாது. ஆயினும் உழைப்பினது உற்பத்தியின் பெருந்திரளானது சரக்குகளின் வடிவத்தை மேற்கொள்கிற ஒரு சமுதாயத்தில்தான். ஆதலால் மனிதனுக்கும் மனிதனுக்கும் இடையில் ஆளுகிற உறவு சரக்குடைமையாளர்களின் உறவாக இருக்கிற ஒரு சமுதாயத்தில்தான் இது சாத்தியம். சரக்குகளின் மதிப்பு தெரிவிப்பில் சமத்துவத்தின் உறவை அரிஸ்டாட்டில் கண்டுபிடித்தார் என்ற இது ஒன்றே அவரது மேதையின் சிறப்பை காட்டுகிறது. உண்மையில் இந்த சமத்துவத்தின் அடிமட்டத்தில் இருப்பது எது என்பதை கண்டுபிடிக்க விடாமல் அவரை தடுத்தது அவர் வாழ்ந்த சமுதாயத்தின் விசேஷ நிலைமைகளே.